உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சென்ற பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கி மேஷ ராசி அன்பர்களுக்கு புத்தாண்டு பலன்கள், தமிழ் புத்தாண்டு பலன்கள் எந்த மாதிரி பலனை கொடுக்க போகுது அப்படின்னு விரிவாக பார்ப்போம். மேஷ ராசி அன்பர்கள் அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். மேஷ ராசி அப்படின்னு சொன்னாவே ரொம்ப ஜாலியாக கலகலப்பாக இருப்பாங்க. எப்போவுமே விடாமுயற்சியுடன் வாழக்கூடிய ராசி அன்பர்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த மேஷ ராசி அன்பர்களை சொல்லலாம். இப்போ மேஷ ராசிக்கு பார்த்திங்கன்னா வருட பலன்கள் அப்படின்னு சொல்லும்போது, தமிழ் புத்தாண்டு பலன்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக வருட கிரகங்களை நம்ம கணக்கில் எடுத்துக்க போகிறோம். அப்போ முக்கியமான பெயர்ச்சி sani peyarchi, அடுத்தது gurupeyarchi, அடுத்தது ராகு பெயர்ச்சி. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா முக்கியமாக ஏழரை சனி மேஷராசிக்கு ஆரம்பிக்குது அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. வருகின்ற மார்ச் மாதம் 29ஆம் தேதிக்கு மேலேயே அவர் வந்து சனி பகவான் உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துக்கு வரார். அப்போ ஏழரை சனியுடைய ஆரம்ப காலம் விரய சனி அப்படின்னு சொல்லுவோம். அப்போ அந்த விரய சனி வரும் பொழுது என்ன நடக்கும்? அடுத்தது வந்து gurupeyarchi மே மாதம் 15ஆம் தேதி உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்துக்கு gurupeyarchi ஆகிறார். அடுத்து ragu kethu peyarchi, ராகு 11ஆம் இடத்துலையும் கேது 5ஆம் இடத்துலையும் பெயர்ச்சி ஆக போகிறார். அப்போது இந்த மாதிரி ஒரு அமைப்பில் இருக்கக்கூடிய மேஷராசி என்பவர்களுக்கு பல விதமான நன்மைகளும் இருக்குது, தீமைகளும் இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஏழரை சனியோடைய ஆரம்ப காலம். இப்போ மேஷராசி என்பவர்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நேரமாக இருக்குது. தேவையில்லாத ஒரு தொழில் பண்ணுறீங்க அப்படின்னா பணத்தை அதிகமாக முதலீடு செய்து எதையும் செய்யக்கூடாத நேரமாக இருக்குது. கண்டிப்பாக அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. நீங்கள் என்ன விஷயமா இருந்தாலும் சரி, பணம் முதலீடு அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. அதுவும் பிஸ்னஸில் இருக்கவங்க கடன் வாங்கி தயவு செய்து எதுவும் செய்யாதீங்க. அதில் நிறைய பாதிப்புகள் கண்டிப்பாக வரும், ஜாக்கிரதை இருங்க. இப்போ இந்த நேரம் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டியும் வரும். பார்த்தீங்கன்னா யாராவது ஒருத்தர் பார்ட்னர்ஷிப்புக்கு வருவாங்க, இல்லை நான் பணத்தை இன்வெஸ்ட் பண்ணுறேன் நீங்கள் ஒர்க் பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க, இல்லை நான் ஒர்க் பண்ணுறேன் நீங்கள் பணம் இன்வெஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி விஷயங்களை ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. அதே போல் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய முயற்சிகள் நிறைய செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக வெற்றி உறுதி. இப்போ பிஸ்னஸில் பணம் போடக்கூடாதுன்னு சொல்லியிருக்குமே தவிர பிஸ்னஸே பண்ணக்கூடாதுன்னு சொல்லலை, பிஸ்னஸ் பண்ணலாம். ஆனால் அதிகமான முயற்சிகள் செய்யக்கூடிய ஒரு காலம். காரணம் என்னன்னா குரு பகவான் 3ஆம் இடத்துக்கு போகிறார். அப்போ நிறைய முயற்சிகள் செய்யும்போது 11ஆம் இடத்தில் ராகு, உபஜயஸ்தானத்தில் ராகு. அப்போ உங்களுக்கு அதிகமாக முயற்சி செய்து ஒரு தொழிலை பண்ணும்போது உங்களுக்கு லாபங்கள் அதிகமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் தொழிலில் உங்களுக்கு இருக்கக்கூடிய காம்படிஷன் குறைஞ்சி அதில் வெற்றி பெறக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு உண்டு. அதே போல் வேலை செய்யக்கூடிய நபர்கள் நிறைய மேஷராசி என்பவர்களுக்கு வேலை பறி போயிருக்கு, இல்லாமலாம் இல்லை. இப்போ ஏழரை சனி எப்போ ஆரம்பிச்சதுன்னு சொன்னோமோ அதுலேருந்தே பார்த்தீங்கன்னா ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடிலேருந்து ஜனவரிலேருந்து நிறைய பேருக்கு வேலை இழப்பு, வேலையில் பிரச்சனை, வேலையில் மாற்றம் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை இதெல்லாமே இருந்துகிட்ருக்கு.
அவங்களுக்கு எல்லாருக்குமே வேலை வாய்ப்பு கண்டிப்பாக இந்த புத்தாண்டில் கண்டிப்பாக கிடைக்கும். என்ன ஒரே ஒரு சின்ன விஷயம் அப்படின்னா, நீங்கள் எதிர்பார்த்தா மாதிரி ஒரு சம்பளம் கிடைக்காது. நல்லா நான் வச்சுங்க, நீங்கள் எதிர்பார்த்தா மாதிரி ஒரு பதவி கிடைக்காது. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், வேலை வாங்கிக்கிட்டு உங்களுடைய திறமையை காமிச்சு, உங்களோட உழைப்பை காமிச்சு உங்களுடைய சம்பளத்தை அதிகப்படுத்திக்கணும். உங்களை பதவியை வாங்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்குது. அதில் கேர்ஃபுல்லாக இருந்துட்டீங்க அப்படின்னா எந்த பிரச்சனையும் வராது. கண்டிப்பாக உங்களுக்கு வேலை வாய்ப்பு உறுதியாக உண்டு. அதே போல் வேலையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு உங்களுக்கு பிரச்சனைகள் வரதான் செய்யும். உங்களுக்கு ஆஃபீஸ் வந்து வேலையை போகிற மாதிரி இருக்கும். இல்லை ஏதாவது உங்களுடைய ஹையர் அஃபீஷியல்ஸ் உங்களுக்கு தொல்லை கொடுப்பாங்க. அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்க தான் செய்யும். ஆனாலுமே அதை சகித்து கொண்டு வாழக்கூடிய ஒரு முக்கியமான நேரமாக இருக்குது. ஏன்னா அந்த சனி பகவான் என்ன பண்ணுவார்னா ரொம்ப உங்களை சோதனை பண்ணுவார். அப்போ என்ன ஆகும், அந்த சகிப்புத்தன்மை அப்படின்னு சொல்லக்கூடியது கண்டிப்பாக வேணும். இந்த மேஷராசி என்பவர்களுக்கு அது இல்லை. அதுதான் ஒரு பெரிய பிரச்சனை. நான் முடிஞ்சால் செய்கிறேன், இல்லைனா போயா, நான் வேறு வேலையை பார்த்துட்டு போகிறேன், நான் இந்த வேலை தான் எனக்கு வேலையா, வேறு ஊர் ஃபுல்லாக எனக்கு வேலை இருக்குது, எனக்கு நிறைய கம்பெனிஸ் இருக்குது, என் திறமைக்கு அந்த கம்பெனியில் கூப்பிட்றாங்க, இந்த கம்பெனியில் கூப்பிட்றாங்கன்ற ஒரு எண்ணம் இருக்கும். அந்த மாதிரி தேவையில்லாமல் யோசிக்காமல் இருக்கிற வேலையை செஞ்சீங்க, பிரச்சனைகளோட வேலையை கவனிச்சிங்க, உங்களுடைய கவனம் வேலையில் அதிகமாக வைங்க. அவங்க என்ன வேணால் சொல்லிட்டு போட்டோம், என்ன செஞ்சாலும் சில பேருக்கு மன திருப்தி வராது. அந்த மாதிரி உள்ள நேரம் நினச்சிக்கிங்க. நினச்சிக்கிட்டு நீங்கள் வேலையை செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு பிரச்சனைகள் எதுவுமே வராது. நல்லா சிறப்பாக இருப்பீங்க, தொந்தரவு வராது. அதே போல் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு ரொம்ப அனுகூலமான சூழ்நிலை இந்த ஆண்டு மேஷராசி என்பவர்களுக்கு உண்டு. நிறைய பேருக்கு வெளிநாடு வாய்ப்பு கிடைக்கும். வெளிநாட்டில் போய் செட்டில் ஆகக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். நீங்கள் என்ன பண்ணணும்னா, நீங்கள் வேலை கிடைச்சது அப்படின்னா நீங்கள் போய் முதல்ல செட்டில் ஆகிட்டு அதுக்கப்புறம் உங்கள் ஃபேமிலியெல்லாம் கூட்டிகிட்டு போகணும். நிறைய மேஷராசி என்பவர்களுக்கு என்னென்னா, என் ஃபேமிலியோடு நான் போய் செட்டில் ஆகணுன்ற எண்ணம் இருக்கும், இல்லைன்னு சொல்ல. அதற்கான நேரம் இப்போ அடுத்த ஒரு வருஷத்துக்கு இல்லை. நீங்கள் போய் செட்டில் ஆகிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் உங்களுடைய அங்கே என்ன பொசிஷன் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் உங்கள் ஃபேமிலியை செட்டில் பண்ணிக்கலாம், பிரச்சனையே வராது. சார் வெளிநாட்டிலே இருக்கேன் சார், எனக்கு வேலை போயிடுச்சு, அந்த வேலையை போனதை பற்றி கவலைப்படாதீங்க, வேலை கிடச்சிரும்னு பயப்பட வேண்டாம். இல்லை வேலை உங்களுக்கு தொந்தரவு இருக்குது அப்படின்னா நீங்களாம் என்ன பண்ணலாம், இடம் மாற்றத்துடன் ஒரு வேலை மாற்றம் பண்ணுறது நல்லது. நீங்கள் எந்த கண்ட்ரியில் வேணால் இருங்க, வேறு கண்ட்ரிக்கு முயற்சி பண்ணலாம். இல்லை அங்கேயே வேறு ஏதாவது ஒரு ஊரில் ஏதாவது ஒரு வேலை வாய்ப்பை தேடுறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக வரும். நீங்கள் கொஞ்சம் அசௌகரியங்கள் கண்டிப்பாக இருக்க தான் செய்யும். அந்த ஏழரை சனி ஆரம்பித்தா என்னன்னா ஏதோ ஒரு தொந்தரவு வரதான் செய்யும். அப்போ கண்டிப்பாக அந்த அசௌகரியங்களோட நீங்கள் ஒரு வேலையை பண்ணும்போது என்னாங்கன்னா பெரிய பாதிப்பு உங்களுக்கு உடல் அளவிலும் மனதளவிலும் இருக்காது. இல்லைன்னா கண்டிப்பாக உடல் ரீதியான பாதிப்பு, மன ரீதியான பாதிப்பு கண்டிப்பாக வரும். கேர்ஃபுல்லாக இருங்க. நிறைய பேருக்கு உடல் உபாதைகள், பிரச்சனைகள் இருக்குது, பிபி இருக்குது, சுகர் இருக்குது, நீங்களாம் கண்டிப்பாக செக் பண்ணிக்கோங்க. அதேமாதிரி 45 இயர்ஸ் ஆகிடுச்சு உங்களுக்கு ஏழரை சனி ஆரம்பிக்க போகுது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஒரு வாட்டி மெடிக்கல் செக்கப் போயிடுங்க, இன்சூரன்ஸ் போட்டு வச்சுக்கோங்க. பாருங்கள், எப்போவுமே நம்ம வருமுன் காப்போம் அப்படின்ற ஒரு விஷயத்தோடு நம்ம வாழ்க்கையை வாழ்ந்துட்டோம். அதுக்கு தான் ஜோதிட சாஸ்திரமே வச்சுருக்காங்க. நம்ம என்ன செய்ய போகிறோம், என்ன நடக்க போகுது அப்படின்னு தெரிஞ்சிக்கும் போது என்னன்னா நம்மளுடைய பிரச்சனைகளை சமாளிக்கக்கூடிய ஒரு திறன் கண்டிப்பாக எப்பவுமே இந்த ஜோதிடம் கொடுத்துட்டு தான் இருக்குது. அதை தான் ஒவ்வொரு பயிற்சி பலனையும் சொல்லிகிட்டே வரோம். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், அப்போ அந்த உடல் ரீதியான பிரச்சனைகளுக்கு நீங்கள் ஏற்கனவே அதுக்கு தகுந்த மாதிரி பாதுகாப்பு நீங்கள் உடல் அளவிலையும் மனதளவிலையும் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா எந்த பிரச்சனையும் வராது. நிறைய பேருக்கு திருமண யோகங்கள் நடைபெறக்கூடிய நேரம். ஏன்னா ராகு பகவான் 11ஆம் இடத்துல இருக்காரு, 5ஆம் இடத்துல கேது இருக்குது. நிறைய பேருக்கு திருமண யோகம் கண்டிப்பாக உறுதியாக உண்டு. அது மட்டும் இல்லாமல் குரு உங்கள் ராசிக்கு 7ஆம் வீட்டை வர பார்க்குறாரு. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வருஷம் திருமணம் நடைபெறக்கூடிய ஒரு அற்புதமான காலம். நீண்ட காலமாக திருமணம் ஆகலை அப்படின்னு நினச்சிட்டு இருக்கவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா, ஐயோ ஏழரை சனியில் கல்யாணம் ஆகுமான்னு சில பேர்லாம் கேட்குறவங்களா இருக்காங்க. அந்த ஏழரை சனியை மறந்துடுங்க, குருவுடைய பார்வை இருக்குது. அப்போ கண்டிப்பாக உங்களுக்கு திருமண யோகம் நடைபெறக்கூடிய காலமாக இருக்குது. நிறைய பேருக்கு திருமணத்தில் பிரச்சனைகள் இருக்குது. அந்த மாதிரிலாம் தொந்தரவு இருக்குன்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். தேவையில்லாத பிரச்சனைகளை பெருசாக்குனீங்க அப்படின்னா அது உங்களுக்கு ஒரு விரய செலவையும் மன ரீதியான ஒரு பாதிப்பும் கொடுக்கும். ஏற்கனவே ஃபேமிலியில் பிரிஞ்சிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும், சைலண்ட்டாக கொஞ்சம் இருங்க. இல்லை பிரிவினையை எடுத்துகிட்டு வந்துருங்க. டைவர்ஸ் வாங்கினா வாங்கிட்டு வந்துருங்க. இந்த ரெண்டும் கட்டானா இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதில் ஒரு தொந்தரவு இருக்கும். அதில் மன ரீதியாகவோ பண ரீதியாகவோ உங்களுக்கு பிரச்சனைகள் உறுதியாக வரும். அதை மட்டும் கேர்ஃபுல்லாக பார்த்துக்குங்க. அதே போல் இந்த காலகட்டத்தில் காதல் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் தேவையில்லாமல் தலையிடாதீங்க. காதல் செய்யக்கூடிய நபர்கள் நீங்கள் வீட்டில் பர்மிஷன் கேட்டுட்டு திருமணம் பண்ணிக்கிறது நல்லது. இல்லைனா சண்டைகள் பிரச்சனைகள் கண்டிப்பாக வரும். இல்லை சார் வீட்டில் பேசிட்டோம் சார் கொடுக்க மாட்டாங்கன்னா அப்போ கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு 1 இயர் வெயிட் பண்ணிவிட்டு திருமணம் பண்ணிக்கிறது நல்லது. இல்லை அப்படின்னா அதில் பிரச்சனைகள் வரக்கூடிய நேரம் அது ஒரு உங்களுக்கு மன ரீதியான ஒரு பாதிப்பை கொடுக்கும். ஐயோ அம்மா நம்மளை இப்படி பேசிட்டாங்களே, அப்பா இப்படி பேசிட்டாங்களேன்ற ஒரு வருத்தம் வரும். போலீஸ் ஸ்டேஷன் தேவையில்லாத ஒரு சண்டைகள்லாம் போகிற மாதிரிலாம் இருக்குது. ஏன்னா 5ஆம் இடத்துல கேது இருக்கிறது ஒரு பாதிப்பை கொடுக்கும். அதனால் கவனமாக இருங்க. அதேமாதிரி காதலில் ஏதாவது ஒரு பிரேக்கப் ஆயிடுச்சு அப்படின்னா அதை பற்றி கவலைப்படாதீங்க, கடந்து போங்க. உங்கள் வேலையை கவனம் செலுத்துங்க. படிப்பு படிக்கிறவங்க படிப்பில் கவனம் செலுத்துங்க. நீங்கள் எந்த துறையில் இருக்கீங்களோ அந்த துறையில் கவனம் செலுத்துங்க. அந்த காதல் சில நேரங்களில் பிரச்சனையை கொடுக்குது அப்படின்னா அது நேரம் சரியில்லாதப்போ ஒரு டிப்ரெஷனுக்கு கூட்டு போயிடும். இப்படி ஆயிடுச்சு அப்படின்னா ஒரு மன வருத்தத்தை கொடுத்துரும். அதனால் அந்த மாதிரி இல்லாமல் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக அதை விட்டுட்டு உங்கள் வேலையில் கவனம் செலுத்தினா பிரச்சனைகள் வராது. அதே போல் இந்த காலகட்டத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் ரொம்ப முக்கியம். இந்த அடுத்த ஒரு வருஷத்துக்கு பெருசாக லேண்டு, அதே போல் நீங்கள் ஷேர் மார்க்கெட்டு, வேறு எதெல்லாம் ஸ்பெக்குலேட்டிவ் மார்க்கெட் இருக்கும், சீட்டு போடுறது, இந்த இன்வெஸ்ட்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் தலையிடாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. இல்லை சார் இப்போ தான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியே ஆகணும் அப்படின்னா ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுக்கு அதுக்கான ரிட்டர்ன்ஸ்லாம் வருமானு செக் பண்ணிவிட்டு பண்ணுங்கள். எந்த காரணத்துக்கு கொண்டும் இந்த சீட்டு போடுறது, இந்த வட்டி கொடுக்குறது அதெல்லாம் பண்ணாதீங்க, கண்டிப்பாக தொந்தரவு வரும். அதே போல் இந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு இடம் விற்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு, வீடு விற்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அந்த மாதிரி விஷயங்களை ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக இந்த தமிழ் புத்தாண்டு 2025ஆம் ஆண்டு கண்டிப்பாக இருக்க போகுது. நம்ம சொன்ன பலன்கள் எல்லாமே பொதுவான கோச்சார பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் கூடிய கிரகங்களுக்கு தந்தாற்போல் தசாபுத்தி தந்தாற்போல் பலன்கள் கண்டிப்பாக மாறுபடும். உங்களுடைய சுய ஜாதகத்தை எப்பவுமே பார்த்துக்கிறது நல்லது. ஏன்னா எல்லா மேஷராசி என்பவர்களுக்கும் இந்த சந்திர திசை எப்போ ஆரம்பிக்குதோ அதுலேருந்தே பிரச்சனைகள் வரும். சந்திர திசை, செவ்வாய் திசை, ராகு திசை, அது எப்பவுமே ஒரு முக்கியமான வாழ்க்கையில் ஒரு ஏற்றத்தையும் இறக்கத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான தசா பீரியடாக இருக்குது. அதனால் அவங்க சுய ஜாதகத்தை பார்த்துட்டு சில முடிவுகள் எடுக்கிறது சிறப்பு. ஜாதகம் பார்க்கணும் இருப்போம் அப்படின்னா கீழே நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் 99 ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும்னு நினச்சிங்கன்னா 51 பக்கம் உங்கள் நோட்டில் எழுதுன மாதிரி ஜாதகம் கொடுக்குறோம் பிடிஎஃப்பில். அது வெறும் 500 ரூபா தான் வாங்குகிறோம். வேணுன்றவங்க கீழே நம்பர் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். பாரம்பரிய ஜோதிட பயிற்சி வகுப்புகள், பிருகுநாடி ஜோதிடம், வாஸ்து, நியூமராலஜி, அது மட்டும் இல்லாமல் பிரசன்ன ஜோதிட முறையில் தாம்பூல பிரசனம், சோழி பிரசனம், அஷ்டமங்கல பிரசனம், ஜாமக்கோள் பிரசனம் போன்ற பல பிரசன்ன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம்பு கிடையாது, குறைந்த கட்டணத்தில் நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாகவும் நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.